ஹலோ வீவர்ஸ், பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது பிறக்கும்போது இந்த மாதமாவது நமக்கு எப்படி அமைய போகுது, நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிற எதிர்பார்ப்பானது அதிகமாகவே இருக்க கொடுங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகுது. அதாவது முப்பத்தி எட்டாவது வருடமாக இருக்கக்கூடிய இந்த குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றமானது ஏற்பட போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போறோம். அதாவது இத்தனை நாட்களாக நீங்க பட்ட கஷ்டத்திற்கு அந்த கடவுள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருணை காட்ட போகிறார். ஸோ அவர் சொன்ன பாதையில நீங்க சென்று வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஆபத்து ஏதும் இல்லாமல் இந்த சித்திரை மாதமானது சுபமான மாதமாக அமைய கொடுங்க. ஸோ எந்தெந்த வகையில் பிரச்சனைகளானது வரப்போகுது, நீங்கள் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல ஓம் சிவாய நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை மூன்று முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால வரப்போகின்ற இந்த சித்திரை மாதம் சுபமான மாதமாக உங்களுக்கு அமையும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த சித்திரை மாதமானது எல்லா விஷயங்களுமே கைகூடி வரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமைய போகுது அப்படின்னு எளிமையாக சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம் மற்றும் குடும்பம் என்று அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில உங்களுக்கு சுபமாக அமைய போகுதுங்க. வீடு, வேலை, அலுவலகம் என்று நீங்க விரும்பக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே இந்த சித்திரை மாதத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளாக ஆசைகளாக இருந்து கொண்டு இருந்த அனைத்து நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்லபடியாக சாதகமாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்துல சில கிரகங்களுடைய இடமாற்றம் மற்றும் கிரகங்களுடைய பெயர்ச்சியின் மூலமாக கிரகங்களுடைய அடிப்படையில வைத்து பார்க்கும்போது இந்த சித்திரை மாதமானது உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானம் மற்றும் பத்தாவது தொழில் ஸ்தானத்திலையும் மற்றும் ஒன்பதாம் வீடான பாக்கிய ஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ஒரு அமைப்பானது உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம் மற்றும் குடும்பம் என்று அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு சாதகமான பலன்களையும் மாற்றத்தையும் கொடுக்க கொடுங்க. தொழில் ரீதியாகவும் சரி, குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டாலும் சரிங்க, எல்லா விஷயமுமே இனி வரப்போகின்ற இந்த சித்திரை மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல சாதகமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகுதுங்க. வீடு, வேலை செய்யக்கூடிய இடம், அலுவலகம் என்று நீங்க விரும்பக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதத்துல உங்களுக்கு சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த சில வாரங்களாகவே வக்கரமாக இருந்த புதன் வக்ர நிவர்த்தி அடைவது மிதுன ராசி நேயர்களுக்கு குழப்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா அமைய போகிறது. கடந்த சில நாட்களாகவே தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரிங்க, ஏதாவது ஒரு குழப்பமானது மனதை பார்த்தீங்கன்னா உறுத்தி கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இது செய்யலாமா, அது செய்யலாமா, இப்போது நடப்பது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரியான நிறைய மனக்குழப்பங்களானது இருந்து கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட குழப்பங்கள் அனைத்தும் தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல அதற்கான ஒரு தீர்வானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி உடல் ஆரோக்கியத்துல ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா முன்னேற்றமானது கிடைக்குங்க. உடலும் மனமும் உற்சாகமடைந்து சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் பார்க்கக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் மிதுன ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற இந்த சித்திரை மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல செயல்பட போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பதற்றமாக இருந்த நிலை மாறி தன்னம்பிக்கை அதிகரித்து வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த சித்திரை மாதமானது உங்களுக்கு அமைய போகிறது. எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்குள்ள ஏற்படுங்க. ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி இருக்குங்க. இதன் மூலமாக எல்லா விஷயத்தையுமே நீங்க எளிமையாக அணுகி அதுல நீங்க வெற்றியையும் பெறுவீர்கள். அலுவலக வேலை பார்த்து கொண்டு இருக்கின்றவர்களுக்கு உயர் அதிகாரிகள் ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுக்கு சில விஷயங்கள்ல ஆறுதலாக அவங்க செயல்படுவார்கள். நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல அவங்களுடைய உழைப்புமே இருக்குங்க. அவங்க சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கற்றுத் தருவார்கள். அது எல்லாமே உங்களுடைய தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க ஏதாவது ஒரு நாள் லீவ் கேட்டா கூட பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லீவையும் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. மொத்தத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகள் இருப்பாங்க. இது உங்களுடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக இன்னுமே நம்ம தொழிலில் அதிகமாக கவனம் செலுத்தி நல்லபடியா உழைச்சி இன்னுமே நம்ம நிறைய புகழையும் பாராட்டுகளையும் மேலதிகாரிகளிடம் இருந்து பெறணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தோடு பார்த்தீங்கன்னா உற்சாகத்தோடு வேலை செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த ஒரு உற்சாகமும் தன்னம்பிக்கையும் இருந்தாலே போதுங்க, நிச்சயமாக வேலையை சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்ளலாங்க. இதன் மூலமாக நீங்க பாத்தீங்கன்னா விரும்பிய இடமாற்றம், அதே போல சம்பள உயர்வு போன்ற எல்லா விஷயங்களும் நல்லதாக உங்களுக்கு சாதகமாக நடக்க கொடுங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு தொழில் வளர்ச்சியானது மிக சிறப்பாக இருக்குங்க. வாடகை கட்டிடத்துல இருப்பவர்களுக்கு சொந்த இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த சித்திரை மாதத்துல சாதகமாக அமைய போகுதுங்க. ஸோ வரக்கூடிய உங்களுக்கான இந்த ஒரு வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டாதீங்க. அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணாலுமே இது போன்ற வாய்ப்பானது கிடைக்காதுங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நல்லா உழைங்க, எனர்ஜியோடு இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு போகலாங்க. அரசு வழியில மிகப்பெரிய ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக மிதுன ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட எல்லா காரியங்களும் ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிகழத் தொடங்க போகுதுங்க. இதன் மூலமாக மிதுன ராசி நேயர்கள் மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மொத்தத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலுமே சில இடங்கள்ல இன்னுமே கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வரும்போது இன்னுமே அதீதமான நல்லதை நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. அதாவது சித்திரை மாதம் முதல் பத்து நாட்களுக்கு குடும்பம், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விதமான குழப்பமான சூழலானது இருக்குங்க. பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தகராறுகள், வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு என்பதால அவங்க தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நிதானமாக பொறுமையாக நடந்துக்கோங்க. எனவே ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரைக்குமே பொறுமை காப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. வீட்டு மனை வாங்குவது, விற்பது, வீடு கட்டுவது, நிலம் விற்பனை செய்வது உள்ளிட்ட அனைத்து சொத்து விஷயங்களுமே சித்திரை மாதம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்கள் மிக மிக கவனமாக இருக்கணுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத ஏமாற்றத்தை கூட நீங்க சந்திக்கலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருங்க. நீங்க மற்றவர்கள் கிட்ட நிலம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, நீங்க விற்பதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்கள் எல்லாமே கரெக்டா இருக்கா, இந்த இடத்துக்கு இவ்வளவுதான் ரேட்டா அப்படிங்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவசரப்படாம இருங்க. அப்போதுதான் அதன் மூலமாக உங்களுக்கு லாபமானது கிடைக்க கொடுங்க. அதாவது மிதுன ராசி நேயர்கள் வாங்குபவர்களாக இருந்தாலும் சரி, விற்பவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பொறுமையோடு செஞ்சுட்டு வாங்க. அவசர அவசரமாக எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காதீங்க. நிச்சயமாக அதன் மூலமாக நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குங்க. பூர்வீக சொத்து விஷயத்துல எந்த விதமான முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாங்க. வித் வித்தரலாம், இல்லைன்னா நாம அங்க போய் குடியேறலாம் அப்படிங்கிற மாதிரியான எந்த வித அவசரமான முடிவையும் எடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. அப்புறம் நீங்கள் ஏதாவது வித்துட்டீங்கன்னா ஏண்டா வித்தோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சொத்து தொடர்பான அனைத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லதாகவே இருக்க கொடுங்க. மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சியானது விரய குருவாக பன்னிரெண்டாவது வீட்டில் பெயர்ச்சியாவது செலவுகளை அதிகரித்து தூக்கத்தை பார்த்தீங்கன்னா பாதிக்கக்கூடிய வகையில இருக்குங்க. ஆனாலுமே குரு பெயர்ச்சியால உடல் நலத்துல இருந்து வந்த பழைய பிரச்சனைகள் அனைத்துமே, பாதிப்புகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். அலுவலக வேலையில நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்க போகிறதுங்க. மேலும் மிதுன ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செஞ்சா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க வந்து பெருமாளை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு புதன்கிழமை தோறும் அதே போல சனிக்கிழமை தோறும் பெருமாளுடைய கோவிலுக்கு சென்று துளசி இலைகளை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சொத்து தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க.
யார்கிட்டையும் ஏமாற்றம் அடையாமல் நீங்கள் இருக்கலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் செஞ்சுருங்க. ஏன்னா வந்து குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகளை கொடுத்து தோ தூக்கத்தையே பார்த்தீங்கன்னா கெடுத்துடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகம் ஏற்படக்கூடாது, எந்த வித மன நிம்மதியும், அதாவது மன நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடாது, மன நிம்மதியோடு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் பெருமாளை மறக்காமல் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் பெருமாளுடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்துட்டே இருங்க. பெருமாளை வழிபாடு செய்துட்டு வேலை செல்லக்கூடிய இடத்துக்கு வெளியிடங்களுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.